தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே marxist communist கட்சி தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் சரத் பேசும்போது, மதுரையில் நடைபெறவுள்ள முருகன் மாநாட்டை இழிவுபடுத்தியும் உள்ளூர் பாஜ மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகளை ஒருமையில் பேசியதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த இந்து முன்னணி நிர்வாகி வினோத் உள்ளிட்டோர் மார்க்சிஸ்ட் கட்சியினர் தரக்குறைவாக பேசுவதை கண்டித்துள்ளனர். இதனால் இருதரப்பினர் இடையே வாக்குவாதம் முற்றி அடிதடி ரகளை ஏற்பட்டது. தாடிக்கொம்பு காவல் நிலையத்தில் இருதரப்பினரும் புகார் அளிக்க சென்றனர். அங்கும் அவர்களுக்குள் வாக்குவாதம் கைகலப்பு ஏற்பட்டது. இதில் காயமடைந்த இந்து முன்னணி நிர்வாகி வினோத் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். அதேபோல் marxist communist நிர்வாகி சரத்தும் அதே மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். அவர்களை பார்ப்பதற்காக மார்க்சிஸ்ட் கட்சியினரும் இந்து முன்னணி பாஜகவினர் மருத்துவமனைக்கு சென்றனர். மருத்துவமனைக்கு உள்ளேயும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் அவர்களை வெளியேற்றினர். அப்போது marxist communist பெண்கள் உள்ளிட்டோர் திண்டுக்கல் அரசு மருத்துவமனை முன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு எதிராக மறுபக்கத்தில் இந்து அமைப்பினர், பாஜவினர் மறியல் செய்தனர். ஒருவரை ஒருவர் கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். அப்போது அவர்களுக்குள் மோதல் ஏற்பட்டது. போலீசார் தடுக்க முயன்ற போதும் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். உருட்டுக்கட்டையால் அடிக்கப்பட்டதில் பாஜ மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகனின் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது.
மோதலை கட்டுப்படுத்த marxist communist கட்சியினரை போலீசார் குண்டுகட்டாக வேனில் ஏற்றி அழைத்து சென்றனர். பாஜவினரையும் அப்புறப்படுத்தினர். சாலையில் இரண்டு கட்சியினர் மோதிக்கொண்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.